திப்பிலின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம் அது பெரிய மரமாக இருக்குமோன்ட்டு. இல்லை, இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. திப்பிலி நிறைய வகை சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வந்து யானை திப்பிலி. யானை திப்பிலியும் அரிசி திப்பிலியும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. திப்பிலியில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பைப்ரின். இந்த பைப்ரின்கிற பொருள் நம்ம உடம்புல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக நம்மளோட கட்டி, வீக்கம், வலிகளை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. நம்ம உடம்புல பித்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ண உதவுது. ஆஸ்துமா, நுரையீரல் சம்பந்தமான தொற்றுகளையும் சரிப்படுத்த உதவுது. ஏன்னா இதுல வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. தீமை பயக்கக்கூடிய நுண்கிருமிகளை அழிக்க வல்லதாகவும் இது பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேருக்கு செரிமான கோளாறு இருக்கும். இந்த செரிமான கோளாறுக்கு வந்து நம்ம என்றைக்குமே வந்து ட்ரெடிஷ்னலாக எல்லாரும் வாங்க பயன்படுத்தக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா திரிகடுகு சூர்ணம். அப்போ இந்த திரிகடுகு சூர்ணத்தில் மூணு பொருள் இருக்குது. அந்த மூணு பொருளில் மிளகு, சுக்கு, திப்பிலி தான் வந்து வேலை செய்யுது. அப்போ இந்த திப்பிலியும் அதில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். நாம் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கும்போது அந்த காஞ்ச மூலிகை தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு பச்சையாக கிடைக்கும் போது நம்ம வந்து இது உணவுலையும் சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு வந்து சளி இருக்கும்போது இதை வந்து பயன்படுத்திக்கலாம். குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிஞ்ச் அளவு தேனில் குழச்சி தரலாம். பெரியவங்க ஒரு ஃபைவ் மில்லிகிராம் அளவு மட்டும் தேவைப்படும் போது பயன்படுத்தினா போதும். மருத்துவ ஆலோசனை பெற்று நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.